பாமக தேமுதிகவில் உள்ள அன்புக்குரிய தம்பிகள் திரு ஐயப்பன் ஏற்பாட்டிலே வருகை தந்திருக்கிற ஒரு பதினைந்து பேர் வந்திருக்கிறார்கள். சைனா, மணி, கிச்சா, பிரகாஷ், பச்சையப்பன், சந்திரசேகர், மணிகண்டன், சதீஷ்குமார், அரவிந்த்குமார், சரவணன், வெற்றி, கார்த்தி, பிரபு, பசுபதி, விக்கி, மகளிர் குழுவை சார்ந்த மரியாதைக்குரிய சங்கீதா, இந்திராணி, நாகம்மாள் உள்ளிட்ட வருகை தந்திருக்கிற உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பும் பணிவும் கலந்த வணக்கத்தை உரித்தாக்கி கொண்டு, வரவிருக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராகவும் தமிழகத்து மக்களுக்கு எல்லா வகையிலும் ரெண்டாயிரத்தி பதினாறு நம்முடைய புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் மறைவுக்கு பின்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை சுமார் ஒரு நாலாயிரம் ஆண்டு காலம் தமிழகத்திலே மிக சிறந்த நல்லாட்சியை, நல்ல திட்டங்களை பெண்களுக்கும் இளைஞர்களுக்கும் கிராம பகுதியில் வாழ்கிற விவசாயிகளுக்கும் அத்தனை பேருக்கும் மேம்படக்கூடிய திட்டங்களை செயல்படுத்தி உங்களின் எல்லோருடைய இதயத்திலும் நல்லதொரு இடத்தில் இடம்பெற்றிருக்கிற அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்துகிற வகையில் இருபத்தி ஆறு தேர்தலில் மாண்புமிகு நம்முடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக வருவதற்கு நீங்கள் எல்லாம் துணை நிற்க வேண்டும் என்கிற அந்த நல்ல சிந்தனையோடு ஆர்வத்தோடு வந்திருக்கிற உங்களை எல்லாம் மாவட்ட கழகத்தின் சார்பிலும் ஒன்றிய கழகத்தின் சார்பிலும் மிகுந்த மகிழ்ச்சியோடு உங்களை வரவேற்கிறோம். நீங்கள் மற்ற உங்கள் பகுதியில் இருக்கிற சகோதரர்களுக்கு, சகோதரிகளுக்கு, இளைஞர்களுக்கு இதையெல்லாம் எடுத்து சொல்லி மேலும் இன்னும் நம்மை நாம் வலுப்படுத்திக் கொள்வதற்கு தேவையான ஒத்துழைப்பை தர வேண்டும். வருகை தந்த உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.